தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்த epstein அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் கூட பழக்கம், நிறைய பொலிட்டிஷியன்ஸ் கூட பழக்கம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் பயபுள்ளைக்கு சயின்டிஸ்ட்டுங்க கூட அவ்வளோ பழக்கம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிசு பண்ணை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த எப்ஸ்டீனுக்கு நிறைய சயின்டிஸ்ட் தெரிஞ்சிருக்கு. அவங்களுக்கு படி அளக்கிறது, அவங்களுக்கு என்ன ஈவெண்ட்னா இவன் செலவு பண்ணுறது, இதெல்லாம் நிறைய பண்ணி வச்சிருக்கான். இப்படி அவனுக்கு சயின்டிஸ்ட் வட்டாரத்தில் நிறைய பேர் தெரியும்னு சொன்னல, அதில் முக்கியமாக 4 பேருங்க, உலகமறிஞ்ச 4 பேர். முதல்ல பார்த்தீங்கன்னா முர்ரே கிளன்மேன். யார் தெரியுமா அவரு? நோபல் விருது வென்ற ஒரு பிசிசிஸ்ட், நோபல் பிரைஸ். ரெண்டாவதா ஸ்டீஃபன் ஹாக்கிங், பேரலைஸ் ஆகி ஒரு மாதிரி அந்த வீல் சேர்ல இருப்பார் பாருங்க, அவர் தான். இவர் யாரு? பிரபல ஆத்தர், அதெல்லாம் தாண்டி தியரட்டிக்கல் பிசிசிஸ்ட். மூணாவதா Stephen Jay Gould, evolutionary biologist. நாலாவதா George M Church, neurologist and genetic இன்ஜினியருங்க. So இந்த 4 பேரும் எப்ஸ்டீனோட வலையில விழுந்த மிகப்பெரிய நபர்கள் நீங்க சொல்லலாம். அந்த epstein files எதிர்க்க வெளியாச்சுல, அதை பேஸ் பண்ணி நிறைய சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை அதை பற்றி டிபேட் பண்ணணும். ஆனால் இவ எதுக்கு திரும்ப டிபேட் பண்ண அவங்கள கூப்பிட்டு போவானா, சாப்பாடு, எக்ஸ்பென்சிவ் சாப்பாடு எப்படி உருவாக்குறது ஒன்று, எக்ஸ்பென்சிவ் சரக்கு இருக்குல்ல இது எப்படி உருவாக்குறது, இதை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்குலாம் அவ்வளோ ஃபண்டிங் பண்ணியிருக்கானா இந்த பைபிளில். இவன் கொடுத்த காசுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆரம்பத்தில் சில சயின்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்க மறுத்திருக்காங்க. ஏ இவனே ஒரு கிரிமினல்பா, இவன் கிரிமினல் விஷயம் நம்மளுக்கு தெரியுமேனு சில பேர் மறுத்திருக்காங்க. ஆனால் காசு பல பேர் கண்ணை மறைக்கல, மறுத்த சில பேர் இவனோட ஆடம்பரமான அந்த வாழ்க்கை முறையை காண்பிச்சு காண்பிச்சு அவங்க மனசையை மாற்றிருக்கான். உலக புகழ்பெற்ற நிறைய சயின்டிஸ்ட்டும் இவன் வலையில விழுந்திருக்காங்க. ஒரு முறை என்ன இருக்கு, இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கே ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணப்படுதுங்க. இந்த எவல்யூஷன் டைனமிக்ஸ் சார்ந்து அந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணப்படுது. அந்த ப்ரோக்ராமுக்கான லஞ்ச் பஃபே இருக்குல்ல, அதை ஸ்பான்சர் பண்ணது வேற யாரும் இல்லை, epstein தான். இது என்ன பிரமாதம், $6.5 மில்லியன் வரைக்கும் டொனேஷன் வேற. இந்த கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இவனோட தலைமையில் நடக்குதா, இவன் அரேஞ்ச் பண்ணி நடக்க வைக்கிறானா, அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியை பேஸ் பண்ணி. இந்த அமெரிக்காவோட வெர்ஜின் ஐலாண்ட்ஸ் இருக்குல்ல, அங்கேயும் இதே போல கான்ஃபரன்ஸை டிட்டோவாக பண்ணுறானுங்க. எவ்வளோ பெரிய பேர் இந்த ஹார்வர்டு அப்படின்றது யூனிவர்சிட்டி நேமு, அதை எந்த ஐலாண்ட் சார்ந்து பைபிளை பயன்படுத்திருக்கு பார்த்தீங்களா.
இந்த கெஸ்ட்டுங்களாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் அந்த ஒரு ஷோவில் லெக்சர் கொடுத்து முடிச்ச பிற்பாடு அவனோட ப்ரைவேட் ஐலாண்டுக்கு சில சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு போகிறானா. சில சயின்டிஸ்ட் அதில் யார் இருக்காங்களோ இல்லையோ, இப்போ வெளியே இருக்க தகவல் வரைக்கும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் கண்டிப்பாக ஒரு மெயின் கெஸ்ட் போல இருக்கு உள்ள. இது போல் சில பேர் செலக்ட் பண்ணி அந்த ப்ரைவேட் ஐலாண்டு கூப்பிட்டு போயிடுவானா. கர்மம், அந்த ஐலாண்டுக்கு போயிட்டு வேற என்னத்தை பண்ண போறானுங்க இவனுங்க. நிறைய சயின்டிஸ்ட்டுங்க பார்த்தீங்கன்னா epstein கூட இருந்த விஷயம் இப்போ கண் கூட தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு அந்த இமெயில்ஸ் மூலமாக. இதில் நிறைய பேரும் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கை போட்டு பொழக்கிறாங்களா சோஷியல் மீடியா முழுக்க. அதுக்கு காரணமே பார்த்துருப்பீங்க, நீங்களே எல்லா சேனலையும் பார்த்துருப்பீங்க என்ன கர்மம்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஒரு பெரிய கேள்வி பிணத்திரமா எழுந்திருக்கு. எல்லாரும் epstein கூட போயிருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களும் epstein பண்ண எல்லா தவறுகளையும் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல ப்ரோ அப்படின்னு பல பேரும் வரைஞ்சு கட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்குள்ள போறீங்கனாக்கா சாமி கும்பிட போறீங்கன்னு அர்த்தம். இந்த ஐலாண்டுக்கு, எப்ஸ்டீனோட ஐலாண்டுக்கு போறீங்கனாக்கா வேற என்னத்தை பண்ண போவானுங்க அங்கே. சரி, ஓகே, ரைட்டு. ஸ்டீவன் பிங்கர், இவர் ஹார்வர்டோட சைக்காலஜிஸ்ட்டு. இவர் அப்போ நடந்த சில விஷயங்களை இப்போ எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காப்லங்க. என்னென்ன சொல்றாரு? ஏங்க, என்னோட கலீக் எல்லாத்தையும் அவன் கூப்பிட்டால epstein, நிறைய பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டுங்களா, அது போல என்னையும் அவன் கூப்பிட்டுருந்தான். சைக்காலஜி சம்மந்தமாக இது தேவைன்னு இருக்கு போல இருக்கு, என்ன அவன் கூப்பிட்டுருந்தான். இதில் வேற இந்த மேத்தமெட்டிஷியன் பயாலஜிஸ்டான இந்த மார்டின் நோவாக் இருக்கார்ல, அவரு பயங்கர ஃபேமஸ் இவர். அப்புறம் இந்த பிசிசிஸ்ட் லாரஸ் கிராஸ்னு இவ்வளோ பேர் ஆட்களை வச்சே என்கிட்ட மூவ் பண்ணான். அவங்கள வச்சு என்கிட்ட பேச வச்சான், கூட்டுவாங்க ஒரு பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எப்ஸ்டீனோட பேர் இருக்குல்ல, அதுதான் எங்களோட டிஸ்கஷன்லேயே டாமினண்ட்டாக இருக்குன்றாருங்க. அதாவது இது போல அறிவுல சிறந்தவங்கெல்லாம் நிறைய விஷயங்களை பற்றி, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவாங்க, மனித குலத்தோட ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பற்றி. ஆனால் ஒரு கட்டத்தில் epstein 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 எந்த ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டை பார்த்தாலும் அவனை பற்றியே பேசுவாங்க எல்லா டிஸ்கஷன்லையும். இவருக்கே இப்போ ஆச்சரியமா, யார் இவர், சும்மா இவரை பற்றி எல்லா பெரிய பெரிய ஆட்களும் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. இந்த பிங்கர் பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் செஷன் அப்போ ஒரு லெக்சர் கொடுத்துருக்காப்புல. அந்த டைமில் epstein அங்கே இருந்திருக்கான். ஏன்னா அவனோட ஈவெண்ட் தானே அது, இவர் தானே கூப்பிட்டு இருந்தாங்க, இவரே வா வான்ட்டு போயிருக்காப்லையா. போனால் அங்கே லெக்சர் கொடுத்துருக்காப்புல. என்ன விஷயம் தெரியுமா சொல்லியிருக்காரு? உலக மக்களோட பசியை போக்குறதுக்கும், உலகம் முழுக்க இந்த ஏழ்மையான நாடுகள் இருக்குல்ல, அங்கே இருக்க மக்கள் எந்த அளவுக்கு வறுமை கோட்டில் மேலே வரணும், இதுக்காக நம்ம என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் பேஸ் பண்ணி லெக்சர் கொடுத்துருக்காரு. இது போல நல்ல விஷயங்கள் பேசினா அந்த சாத்தான் கூட்டத்துக்கு பிடிக்குமா என்ன? இந்த epstein கேங்குக்கு தான். எப்ஸ்டீனுக்கு முகம் மாறி இருக்காங்க. அதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இவர் அப்படி பேசும்போது எப்ஸ்டீனுக்கு முகம் மாறி இருக்கு. இந்த epstein ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாப்ல, இரிட்டேட் ஆயிட்டாரு, ஒரு மாதிரி டிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் என்ன பேசுற ஏது பேசுற மாதிரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன இருக்காமா, எப்ஸ்டீனோட எந்த ஒரு சந்திப்புலையும் அவன் நடத்துகிற எந்த ஒரு பார்ட்டிலையும் எந்த ஒரு ஈவெண்ட்லையும் சேர்த்து இந்த பிங்கரை கூப்பிட வேணாம் அப்படின்ட்டு அவனே சொல்லியிருக்கானா அந்த ஃபெல்லோ சயின்டிஸ்ட் கிட்ட. முதல்ல சயின்டிஸ்ட் கிட்ட போட்டு நல்லா அறிவுல சேர்ந்தாலும் கூட்டு வாப்பான்னு சொன்ன அதே epstein தான் ஒரு கட்டத்தில் இவன் என்ன ஃபுல்லாக நல்லதா பேசிட்டு இருக்கான் வேணான்ற மாதிரி இவரை மட்டும் பிளாக் லிஸ்ட்டை போட்டிருக்கான். அந்த சைக்காலஜி சொன்ன விஷயங்களை சொல்லிட்டேன்னா, அடுத்து இப்போ ரீசெண்டாக என்னன்னா 2 அவார்ட் வின்னிங் சயின்டிஸ்ட்டுங்க, ஓகேவா, 2 பேர் இவங்களும் எப்ஸ்டீனோட பிளானை பற்றி இப்போ சொல்கிறாங்க. அதாவது அந்த டைமில் நாங்கள் எப்ஸ்டீனை பார்க்கும் போதெல்லாம் அடிக்கடி அந்த மனுஷத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பார் எங்ககிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர் சயின்டிஸ்ட்கிட்டையும் இந்த விஷயத்தை பிச் பண்ணிட்டே இருப்பான். ஆக்சுவலாக எங்களோட ஞாபகம் சரியா இருக்கும் பட்சத்தில் 2001லேருந்து 2006 இந்த வருஷங்களுக்கு இடையில டின்னர் ஈவெண்ட்டு, கான்ஃபரன்ஸ் ஈவெண்ட்டு எது என்ன நடந்தாலும் அங்கே epstein தொடர்ந்து அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான்னு ஒரு விஷயத்தை பிச் பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற மக்களே, ஏன்னா அவனோட பெரிய கனவாக இருந்துச்சான் அந்த விஷயம். அதெல்லாம் கேட்டிங்கன்னா யோ என்னையா இது அவுட் ஆஃப் சிலபிள் எங்கெங்க இந்த விஷயம் போயிட்டு இருக்குன்னு நீங்களே ஒரு மாதிரி ஷாக் ஆவீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, epstein அப்போ எந்த ஒரு சயின்டிஸ்ட் சார்ந்த ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேன்லாம் வர்ற ஈவெண்ட்டாக இருக்கணும், அவனோட க்ளோஸ் சர்க்கிளை பேஸ் பண்ண மட்டும் வர பார்ட்டிஸ் அதெல்லாம் அங்கே போயிட்டு என்ன சொல்லுவானாமா, இது போல் எனக்கு மெக்சிகோட ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்குது, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி, அவன் மென்ஷன் பண்ண ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரான்ச் ஒன்று இருக்கான், ஒரு பண்ணை. அதோட நிலப்பரப்பு எவ்வளோ தெரியுமா? 33,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க ஒட்டுமொத்தமாக. இந்த பண்ணைக்கு கீழே it means பேஸ்மெண்ட்டில் நாம் ஒரு லேபை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். அந்த லேப் எதுக்காக? எப்பவுமே அங்கே 20 பெண்கள் தயாராக இருக்கணும், கர்ப்பிணிகளாக இருக்கணும். அந்த கர்ப்பத்துக்கு காரணமே இந்த விஞ்ஞானிகள் இருக்கீங்களா, உங்களோட ஸ்பெர்மா தான் இருக்கணும்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். இது என்ன ப்ரோ புரியலையேன்னு கேட்டீங்கன்னா சொல்கிற மக்களே, இந்த சரகட்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த ப்ராசஸ்லாம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு விஷயம் இங்கே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். இந்த ஆண்களோட விந்தணு இருக்குல்ல, அதை எடுத்து பெண்களுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக கருத்தரிக்கிற விஷயம். புரியுதா? இது பேசிக். இதுக்கப்புறம் அட்வான்ஸாக சொல்கிற போக போக. ஒரு லேடிங்க, அவங்க தன்னை நாசா சயின்டிஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க சார்ந்த அடையாளத்தை எந்த சர்வதேச ஊடகமும் இதற்கு வெளியிடலை. அவங்க சில விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. எங்க இதெல்லாம் நான் பார்த்தேங்க, இதெல்லாம் ட்ரை ஆச்சுங்கன்ற மாதிரி அவங்க பல விஷயம் அடுக்கியிருக்காங்க epstein சம்மந்தமாக. என்னென்ன சொல்கிறாங்கன்னா, epstein ரொம்ப பெருசாக விரும்பினது இந்த ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணி சில விஷயங்களை பண்ணுன்றதுக்கு தான். 20 பெண்கள் எப்போவுமே ராஞ்சில் அந்த பண்ணையில் ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்டான். அதாவது குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க அங்கே சேஃபாக இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்டிருக்கான். அவனுக்கு இந்த மனித இனத்திலேயே அறிவில் சிறந்த மேலோங்கின மனித இனத்தை பார்க்கணுன்ற ஆசை இருந்துச்சுன்றாங்க. எப்படி போது பார்த்தீங்களா விஷயம்? அதாவது ஏஐல ஒரு ரொபாட்டை நீங்கள் உருவாக்கிட்டு அந்த ஏஐ ரோபாட் ஃபியூச்சரில் மனுஷங்களை தாண்டி ஒரு ஃபோர்ஸ் அதுவே கிரியேட் பண்ண அப்படிங்க இருக்கும். நிறைய ரோபாட்ஸை வச்சு படத்தில் பார்த்த மாதிரி இருக்குல்ல, கிட்டத்தட்ட அது போல ஒரு மனுஷங்களை நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும்னு அவன் விரும்பியிருக்கானா. இதுக்குதான் முதற்கட்டமாக 20 பெண்களை தேர்வு பண்ணி அந்த பண்ணைக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கான். நோபல் பரிசு வென்ற மிகப்பெரிய அறிவில் சிறந்த விஞ்ஞானிகள் இருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து விந்தணுக்களை எடுத்து இவனோட டிஎன்ஏ இருக்கு பாருங்க, இது அப்புறம் இன்னும் சில திங்ஸ் ஓகேவா, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஸ்பெர்ம் காம்ப்ளெக்ஸா அதை கிரியேட் பண்ணி அதை பெண்கள் உடம்புல செலுத்தி அதன் மூலமா குழந்தைங்களை பிறக்க வைக்கிறதா இவனோட ஐடியாவா இருந்திருக்கான். காது கொடுத்து கேட்க முடியல. ஆக்சுவலா இந்த பைப்புல ட்ரை பண்ணியிருக்காங்க.
என்னன்னா, இந்த நோபல் பரிசு வென்ற நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள ஒருத்தர் மட்டும் தான் முன் வந்திருக்காப்லையா இந்த ஸ்பெர்மா டொனேட் பண்ணுறதுக்கு. இது கூட 1999லயே அந்த ஃபெசிலிட்டி க்ளோஸ் ஆயிடுச்சாம். இந்த ரான்ச் ஒன்று சொன்ன பார்த்தீங்கன்னா பண்ண அங்கே ஆரம்ப கட்ட வேலைகள் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒருத்தர் மட்டும் தான் டொனேட் பண்ணிருக்காப்ல ஸ்பெர்மை. அதுக்கப்புறம் என்னாச்சும் அந்த இடமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அந்த குறிப்பிட்ட ரான்ச். epstein files நம்ம மற்ற விஷயங்கள் சார்ந்து ஃபோக்கஸ் பண்ணால் உள்ளுக்குள்ள இது போல விஷயங்கள் நடந்திருக்கு போல இருக்கு. ஓகே, இந்த epstein பல இடங்களில் ஓப்பனாக பேசியிருக்கானா. என்ன விஷயம் பத்தியாமா, அவனோட உடம்பு இருக்குல்ல, இதை பதப்படுத்தி பாதுகாத்து வைக்கணுன்ற விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லியிருக்கானா. சயின்டிஸ்ட்லாம் குழுமி இருக்கு அந்த இடத்துல திரும்ப திரும்ப சொல்லியிருக்கானா, பிஸ்னஸ் மேன் இருக்க இடத்துலையும் சொல்லியிருக்கானா. இதுலயும் இந்த கிரையானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நினைக்கிறேன். போக போக அந்த தொகுப்பு நல்லா காட்டும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த கிரையானிக்ஸ் பேட்டர்ன் மூலமாக நாம நம்ம உடம்பை கெடாமல் பார்த்துக்கணும். Because நாம செத்து போன பிற்பாடு ஃபியூச்சரில் நிறைய டெக்னாலஜிலாம் வந்துடும்ல, அந்த டெக்னாலஜியை வச்சு நம்மளை ரிவைவ் பண்ண முடியும். அப்பேற்பட்ட டெக்னாலஜி கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்துடும். அப்போ நம்ம உயிரோடு வந்துருப்போம் அப்படின்ட்டு இது ஒரு மாதிரி வியர்டாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை ஆழமாக நம்பியிருக்கானா. இதுக்காக இது போல டெக்னாலஜியை பயன்படுத்தணும்னு அவள் அப்போவே இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்கானா. போக வர இடம் எல்லாத்துலேயுமே இதை சொல்லியிருக்கானா. ஏன்னா பணம் கொட்டுது, நிறைய பேரை கைக்குள்ளே போட்டு பணம் கொட்டுது. இந்த வாழ்க்கை அவன் இன்னும் பெருசாக வாழணும்னு ஆசைப்படல, இந்த சொகுசு வாழ்க்கையை. அதுக்கு தான் பைபிள்ல செத்து திரும்பி நான் பொழைச்சி வருவேன், அது வரைக்கும் என் உடம்பு சரியா இருக்கணுன்ற மாதிரி பதப்படுத்தி வைக்கணுன்ற மாதிரி சொல்லி வச்சிருக்கானா. ஆக்சுவலா இது சம்பந்தமா ஒரு பெயர் வெளியிடாத ஒரு நபர், நிறைய ஊடகங்கள ஒரு பெயரை வெளிப்படுத்தலை, நம்மளோட மெயின்டைன் பண்ணுவோம். அந்த நபர் என்ன சொல்லியிருக்காப்ல, அந்த பைபிள்ல இந்த பிளானை போட்டது உண்மைங்க, அவனோட உடம்பை கெட்டு போகாம பாதுகாக்கணும் அப்படின்ட்டு. அதுலேயும் குறிப்பா அவனோட தலை, அப்புறம் அவனோட அந்த உறுப்பு புரிஞ்சிருக்க உங்களுக்கு, இது ரெண்டும் சார்ந்து அவன் அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணான். இந்த ரெண்டு உறுப்புகளும் சிதஞ்சிடக்கூடாதுன்றது சார்ந்து தான் அவன் அவ்வளோ தூரம் மெனக்கெட்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த பைபிள உயிரோடு இருக்கும்போது. ஆனால் இப்போ அந்த பைபிளில் இல்லை, செத்து போச்சு நல்லா நம்பிக்கிட்டு இருக்கோம், அதான் உண்மையாக நம்பிட்டு இருக்கோம். ஓகே ரைட்டு, இது பாசிபிளா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக மக்களே அவன் அப்போ பிளான் பண்ண விஷயம் இதெல்லாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதுக்கான டெக்னிக் வந்துருச்சு, டெக்னாலஜி வந்துருச்சு தெரியுமா. அது பேர் தான் கிரானிக்ஸ்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, செத்தவங்களுக்கு உயிர் கொடுக்கறது கிடையாது, செத்து போன அந்த பிரேதம் இருக்குல்ல அதை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கும், அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கும் போதே லட்சக்கணக்கான அமௌண்ட்டை கட்டி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் செத்ததுக்கப்புறம் உங்க உடம்பை கொண்டு போய் அங்கே பத்திரப்படுத்தி வைப்பாங்க. ஒரு டியூப் மாதிரி இருக்குங்க, அதில் பத்திரப்படுத்தி வச்சிருவாங்க. என்ன பார்த்தீங்களா, ஃபியூச்சரில் திரும்ப உயிர் வரும்னு நம்புறாங்க, உயிர் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. இந்த காலகட்டத்தில் இருக்குது, இது ஏதோ கான்ஸ்பிரசி தேரி கிடையாது. இப்போ இருக்கிற டெக்னாலஜி இருக்குது, அந்த கிரையோனிக்ஸ் டெக்னாலஜி இருக்குல்ல, அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கனெக்டிங் பாயிண்ட் கிடைச்சிரும். ஓ, இந்த epstein பைப்பில் இதுக்காக இவ்வளோ பிளான்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று சொல்லிடுற டிஸ்க்ளைமர், உயிர் கொடுக்க முடியுமா இந்த டெக்னாலஜியில் அப்படின்ட்டு எதுவுமே ப்ரூவ் பண்ணப்படலை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
கிரையோஜெனிக் ப்ரிசர்வேஷன் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இது போல் இருக்குங்க. ஏதோ டின் கோக் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் நீளமாக இருந்தால் எப்படி இருக்குது, உயரமாக அது போல் தோற்றங்கள் தெரியுதுல. மருத்துவர்கள் குழு இருக்குல்ல, அவங்க மட்டும்தான் இந்த ப்ரொசீஜரை பண்ண முடியும். என்னன்னா ஐஸ் வாட்டர் இருக்குல்லங்க, இதில் நம்ம உடலை முழுக்க அப்படியே மூழ்க விட்டுருவாங்க.
இதுக்கான காரணம் நம்மளோட உடற்பாகங்கள் இருக்குல்ல, வெளிப்புற பாகங்களாக இருக்கட்டும் உட்புற பாகங்களாக இருக்கட்டும், இது எதையுமே சிதையாமல் தடுக்கிற ஒரு வல்லமை இந்த ஐஸ் வாட்டர்ஸ்க்கு இருக்குன்னு இந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்கவங்க சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இது ஃபர்ஸ்ட் ப்ராசஸாக இங்கே நடக்கும். அதுக்கு பிற்பாடு 3 நிமிடங்களில் ஆக்சிஜன் ஏற்றப்படும். ஆக்சுவலாக இதை பார்த்துட்டு ஏதோ உண்மையான சடலம்னு நினைக்காதீங்க, இது ஒரு பொம்மை, அதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதை ஒரு மனுஷனாக நினச்சி நீங்கள் பாருங்கள், அப்போ தான் புரியும். 3 நிமிடங்களில் செத்ததுக்கப்புறம் 3 நிமிடங்களில் ஆக்சிஜனை ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் மாஸ்க்கை பொருத்திடுவாங்க. ஏன்னா அந்த ஆக்சிஜன் போகிற அந்த சப்ளை ப்ராசஸ் இருக்குல்ல, அது இந்த இடத்துல இருந்தாங்க ஃபுல்லாக போகிற மாதிரி காமிப்பாங்க. நீங்கள் இறந்த பிற்பாடும் மூச்சு விடுறதுக்கு சிரமம். இது உள்ளே இருக்க உள்ளுறுப்புகள் ஆக்சிஜன் இல்லாமல் இயங்க முடியாதுல, அதை இயங்க வைக்கிற ஒரு ப்ராசஸாக இதை பண்ணுவாங்க. இதுக்கப்புறமா இந்த சடலத்துக்கு மேலே ஒரு திரவத்தை தடவுவாங்க. இது எதுக்காகனா இந்த ஐஸ் கட்டிகள் அப்புறம் இந்த ஐஸ் தண்ணி அதெல்லாம் இருக்குல்ல, இதனால் உடம்புல இருக்க திசுக்கள் எல்லாமே ஐஸ் கட்டியாக மாறிடக்கூடாது, ஃப்ரீஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த திரவத்தை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு உறுதி செய்கிற ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. அதான் இது வரைக்கும் நம்ம பண்ணதெல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அது என்னன்னா உள்ளுறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் அப்படின்றது சரியாக போக வாய்ப்பு இருக்கா, ஆக்சிஜன் சப்ளை ஒழுங்காக நடக்குதா, இதை செக் பண்ணுவாங்க. ரத்த ஓட்டம் இம்பாசிபிள், அது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் ஆக்சிஜன் சப்ளை உள்ளே போகும், ஆனால் உள்ளுறுப்புகள் இயங்க வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு இது ஒரு பெரிய டியூப் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் லிக்விட் நைட்ரஜன் சேம்பர். அதாவது நைட்ரஜன் இருக்குல்ல, அது லிக்விஃபைட் பண்ணப்பட்ட ஃபார்மில் இதில் ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த சேம்பருக்குள்ளே தான் அந்த சடலம் இருக்குல்ல, இவ்வளோ ப்ராசஸ் பண்ணாங்க பாருங்க, அதை எடுத்து வைப்பாங்க. சில மெக்கானிக்கல் டிஸ்பியூட்டை தடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த சேம்பரை முழுக்க முழுக்க அலுமினியத்தால் உருவாக்கியிருக்காங்க. அதோட வெளிப்புறம் அப்படியே அலுமினியத்தால் இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட் கண்டக்டராகவும் அவங்க இதை மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் அலுமினியத்தை பயன்படுத்துகிறாங்களாம். இந்த டியூப் மாதிரி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு டியூபாக அங்கங்கே கண்ணில் தெரியுதுல, இது ஒன்று ஒன்றுத்துலேயும் சடலங்கள் இருக்கு. ஏன்பா இதில் கேப்டன் அமெரிக்காவில் பார்த்தது சில ஹாலிவுட் படங்களை இன்னும் இது போல் டச் வரும். நிஜ வாழ்க்கைக்கு இதெல்லாம் சாத்தியமானு கேட்டிங்கன்னா நான் அதுவும் சொல்ல விரும்பல மக்களே, it's up to you, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கிரையோஜெனிக் ப்ரிசர்வேஷன் மெத்தட் இருக்குல்ல, இதை ரிசர்ச் பண்ண பெரும்பாலான ஆய்வாளர்கள் 3 முக்கியமான சிக்கல்கள் பட்டியலை கொடுத்தாங்க. இந்த டெக்னாலஜியில் என்னென்ன 3 சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் சிக்கல், இந்த ஃப்ரீசிங் அப்படின்றதே பெரிய டாஸ்க்கு. அதுலேயும் லோ டெம்பரேச்சரில் ஃப்ரீசிங் அப்படின்னா மிகப்பெரிய டாஸ்க்கு. இந்த ஃப்ரீசிங் அதிகமாகிறதுனால டேமேஜ் ஏற்படும் அந்த குறிப்பிட்ட எக்யூப்மெண்ட்டில். அப்படி ஏற்படுற டேமேஜை உடனடியாக சரி பண்ணணும், இல்லைனா நீங்கள் மெயின்டைன் பண்ணுற ஃப்ரீஸ் லெவல் அப்படியே டவுன் ஆகும். இதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் இருந்தோ இல்லாமல் போனது தான் சமமாக மாறிடும். முதல் சிக்கல். ரெண்டாவது சிக்கல், இந்த உள்ளுறுப்புகள் ஏதாவது சிதைவடைஞ்சிருச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக வெளியே ஒரு டிஸ்பிளே வச்சிருக்காங்க அந்த ஒவ்வொரு சேம்பர்லையும் அந்த உறுப்புகளோட அமைப்பு சார்ந்து. இதில் ஏதாவது ஒன்று செதஞ்சு போயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தகவல் கிடைச்சாலும் உங்களால் சரி பண்ண முடியாது. ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் அந்த சேம்பரை க்ளோஸ் பண்ணது பண்ணது தான், அதுக்கப்புறம் திறக்கவே கூடாது. ஒன்ஸ் திறந்தாலும் எல்லா ப்ரொசீஜரும் காலின்னு அர்த்தம். இது ரெண்டாவது சிக்கல். மூணாவது சிக்கல் என்னன்னா, அதே தோற்றத்தை நீங்கள் எப்போ இந்த பிரேதத்தை உள்ளே வைக்கிறீங்களோ இதே மாதிரி 30-40 வருஷம் கழித்து நீங்கள் வெளியே எடுத்தாலும் அதே தோற்றத்தில் இருக்குன்றதுக்கு எந்த விதமான கேரண்டியும் கிடையாது.
கிரையானிக் ப்ராசஸை பார்த்துட்டீங்களா? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அப்படின்னா ஹாலிவுட் சினிமாவில் நாம் இது வரைக்கும் பார்த்த பல காட்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பார்த்து என்ன நினச்சோம்? சில வருஷங்கள் கழிச்சு நாம ஏய் இப்போ நடக்கிறது அப்பயே சொல்லியிருக்காங்கப்பா செமப்பா அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக இந்த பயப்புள்ளைங்க பண்ணதெல்லாம் யாரோ பார்க்குறாங்க, பார்த்த விஷயங்களை தான் காட்சிகளாக படத்தில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு இப்போ தான் கொஞ்சமாக புரிய வருதில்ல. இவ்வளோ நாள் இது தெரியாமல் நம்ம அவங்கள தான் ஏதோ அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பண்ணியிருக்க வேலைங்க மொல்ல மாதிரி முடிச்ச வைக்க வேலையை பண்ணி வச்சிருக்கானுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.